வணக்கம் நேயர்களே, சேலம் சாரதா வித்யாலயா ஸ்கூலுக்கு பக்கத்தில் தெற்கு வாசல் வீடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. ஒரு பெட்ரூம் இருக்கிற வீடுங்க. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே கிடைக்கும். இந்த வீடு பார்த்திங்கன்னா தெற்கு வாசல் வீடுங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனவுடனே போர்ட்டிகோ இருக்குதுங்க. அதில் கார் நிறுத்துகிற அளவுக்கு கிடையாது, டூ வீலர் நிறுத்திக்கலாம். இது ஃபஸ்ட்டு ஹாலுங்க. இதில் பூஜை ரூமுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் இருக்குது. இது தெற்கு வாசல் வீடுங்க. ஒரு பெட்ரூம் இருக்கிற வீடு. இது அடுத்தது ஒரு ரூமுங்க. இதில் ரெண்டு பக்கம் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. செல்ஃபும் நிறைய கொடுத்துருக்காங்க ஒரு பக்கம் ஃபுல்லுமே. இது கிச்சனுங்க. நல்ல தண்ணி போர் தண்ணி ரெண்டுமே இருக்குது. இந்த பேக் சைடில் ஒரு டோர் இருக்குங்க. இந்த இடத்துல துணி துவைச்சி காய வச்சுக்கிறதுக்கு கல் போட்டிருக்காங்க. இங்கே தாங்க பாத்ரூம் இருக்குது, உள்ளே கிடையாதுங்க. இந்த வெளியில் தான் இருக்குது. இது சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. ரொம்ப சேஃப்டியாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோர் வீடுங்க. இதில் bike parking இருக்குது, கார் பார்க்கிங் கிடையாதுங்க. இது பார்த்திங்கன்னா சாரதா வித்யாலயா ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட்டு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. இதனோட வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸு நாற்பதாயிரரூபா. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதில் வாடகைக்கு வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். இதுதாங்க பைக் நிறுத்துகிற இடம். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி கேட்டு கொடுத்துருக்காங்க. கார் நிறுத்துறதுக்கு இடம் இல்லைங்க, பைக் நிறுத்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.